Celebrity couples வீட்டில் இன்னொரு செலிபிரிட்டி மேரேஜ் நடக்க போகுது. ஆமாங்க, தெலுங்கு நடிகரான நாகார்ஜுனாவோட பையனான நாக சைத்தன்யாவுக்கும் சமந்தாக்கும் கூடிய விரைவில் திருமணம் நடக்க போகுது. ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருந்த நாக சைத்தன்யா மற்றும் சமந்தா அவர்கள் பெற்றோர்களுடைய சம்மதத்தோட கூடிய சீக்கிரத்தில் திருமணம் செஞ்சுக்க போறாங்க. 2017ஆம் ஆண்டு இவங்களுடைய திருமணம் நடக்க போகுதுன்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் டேட் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. இதுக்கிடையில சமந்தா தன்னுடைய ரசிகர்களோட ஃபேஸ்புக்கில் லைவ் சேட் பண்ணியிருக்காங்க. அப்பா அவங்க நாக சைத்தன்யா நான் எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னு நான் ஒரு தருணத்தில் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தருணம் எந்த தருணம்னா, நானும் நாக சைத்தன்யாவும் நான் நடிச்சிருந்த தெறி படத்தை பார்க்கறதுக்காக போனோம். அந்த படத்தில் நான் இறக்கக்கூடிய சீன் வந்ததும் நாக சைத்தன்யா அழ ஆரம்பிச்சிட்டாரு. I'm so touched, Naga Chaitanya என்னை இவ்வளோ லவ் பண்ணுறாருன்ற விஷயம் எனக்கு அப்போ தான் தெரிஞ்சதுன்னு சமந்தா சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு தன்னை நாக சைத்தன்யா லவ் பண்ணுறாரு அப்படின்றத அன்னைக்கு தான் அவங்க உணர்ந்திருக்காங்க. அதிலிருந்து சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து திருமணம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்துறோம். மேலும் சினிமா செய்திகளுக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபிலிமி பீச்.